ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் 3. சொர்க்கம் உங்களுக்குள் இருக்கிறது. வெறுமனே உயிருடன் இருப்பதை காட்டிலும் வாழ்க்கைக்கு அதிக பொருளுண்டு. இறைவன் இந்த பூமியை நாம் உண்டு உறங்கி இறப்பதற்காக மட்டும் உள்ள இடமாக படைக்கவில்லை. அவனது நோக்கத்தை அறிந்து கொள்வதற்காகவே படைத்தான். ஒரு சில ஞானிகள் தெய்வ திட்டத்தை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் மிக அதிகமான மற்றவர்கள் அதை அறியாமல் குருடாக உள்ளனர். இந்த பூமி இறைவனின் திட்டத்தை அறியாமல் வாழ்பவர்களுக்கு ஒரு சித்திரவதை கூடமாக மாறுகிறது. ஆனால் உங்கள் வாழ்வின் அனுபவங்களை உங்கள் ஆசானாக பயன்படுத்தி அதிலிருந்து உலகின் உண்மையான தன்மையையும் அதில் உங்கள் பங்கையும் அறிவீர்களானால் அந்த அனுபவங்கள் சாசுவத முழு நிறைவிற்கும் மகிழ்ச்சிக்கும் மதிப்புமிக்க வழிகாட்டிகளாக மாறுகின்றன. இறைவன் மாயையை மிக வலிமையாக படைத்துள்ளான். நாம் ஒரு பைத்தியக்கார விடுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பணம் என்பது மகிழ்ச்சியை குறிப்பது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அது கிடைத்தவுடன் நீங்கள் இன்னமும் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை உணர்கிறீர்கள். நீங்கள் செல்வம் படைத்திருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தை இழக்கலாம், அல்லது நல்ல ஆரோக்கியம் இருந்தாலும் உங்கள் செல்வத்தை இழக்கலாம், அல்லது செல்வமும் ஆரோக்கியமும் இருந்தாலும் மனிதர்களுடன் நிறைய சச்சரவுகள் இருக்கலாம். நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மையை செய்கிறீர்கள், அவர்கள் அதற்கு பதிலாக உங்களிடம் வெறுப்பு காட்டலாம். உங்களுடன் இறைவன் இல்லையெனில் இந்த உலகத்தில் எதுவும் உங்களை நிறைவுபடுத்த முடியாது. இறைவன் உலக தூண்டில்களை போட்டு நம்மை ஆசை காட்டி அவனிடமிருந்து விலக்க முயல்கிறான் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் கொடையாளியை விரும்புகிறோமா அல்லது அவனது கொடைகளை மட்டும் விரும்புகிறோமா என்பதை இறைவன் அறிய விளைகிறான். இறைவன் நாம் உலக உணர்வில் மட்டும் வாழ வேண்டும் என்று விரும்பி இருந்தால் நாம் உலக வழிகளை பயன்படுத்தி உலக பொருட்களுடன் முழுமையான திருப்தி அடைந்திருப்போம். நீங்கள் எப்போதாவது ஆட்டு மந்தை ஒன்றை பார்த்திருக்கிறீர்களா? ஒன்று குதித்தால் மற்றவை எல்லாம் அதன் பின் குதிக்கின்றன. பெரும்பாலான மக்கள் அம்மாதிரி உள்ளனர். எவரோ ஒருவர் ஒரு புது நடப்பு வழக்கை தொடங்குகிறார் அல்லது ஒரு செயல்முறையை வகுக்கிறார். மற்ற ஒவ்வொருவரும் பின்பற்றுகிறார்கள். காலங்காலமாக இது இவ்வாறுதான் இருந்து வருகிறது. ஒவ்வொரு நாடும் தனது சொந்த மரபு வழக்கங்களை கொண்டுள்ளது. அவை எல்லாமே சரியானவை என்று நாம் கூற முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விதமான வாழ்க்கை அல்லது வழக்கம் ஏளனத்துக்குரியதென்று எவரால் கூற முடியும்? தீர்ப்புக்கு வர ஒரு வழி என்னவென்றால், ஆரம்பத்தில் எல்லா வழக்கங்களுக்கும் பின்னால் ஒரு காரணம் இருந்தது என்பதை நினைவில் வைப்பதே.
அந்த காரணம் இப்பொழுதும் பொருந்தும் என்று நாம் கண்டால் அந்த வழக்கத்திற்கு ஒரு பயனுள்ள நோக்கம் உள்ளது. ஆனால் ஒரு வழக்கத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுவது முட்டாள்தனம். எது உண்மையானது, எது உண்மையான மகிழ்ச்சியை தருவது என்று நாம் கண்டறிந்து அதை பின்பற்ற வேண்டும். வாழ்க்கை எளிமையாக்கப்பட வேண்டும். மனித நடத்தையின் விசித்திரமான இயல்புகளை உணர்ச்சி வசப்படாமல் நீங்கள் ஆராய்ந்திருந்தால் நமது சில பழக்கங்களும் வழக்கங்களும் எவ்வளவு நகைப்புக்குரியதாக உள்ளன என்று நீங்கள் காண்பீர்கள். இங்கு அமெரிக்காவில் நீங்கள் ஏராளமான விதிமுறைகளை பின்பற்றுகிறீர்கள். நீங்கள் இந்த மாதிரி ஆடை அணிகிறீர்கள். இரவு சாப்பாட்டிற்கு இரவு சாப்பாட்டு மேலங்கிகள், மாலையில் வெளியே செல்வதற்கு மாலை வேலை மேலங்கிகள், ஓய்வு காலத்திற்கு விளையாட்டு மேலங்கிகள், புகைப்பிடிப்பதற்கு மேலங்கிகள் என்ற விளம்பரத்தை கூட நான் பார்த்தேன். கணவர்கள் விடுமுறைக்கு காலுறையும் கழுத்துடையும் அணிய தேவையில்லாத கிராம பிரதேசத்திற்கு ஏன் செல்ல விரும்புகிறார்கள் என மனைவிமார்கள் ஆச்சரியப்படுவதில் அதிசயமில்லை. எப்பொழுதாவது ஒருமுறை மாறுதல் இல்லாத அட்டவணையை அனுசரிப்பதிலிருந்து விலகிச் செல்வது நல்லதுதான். ஒழுங்குமுறையாகவும் திறமையாகவும் இருப்பது பாராட்டக்கூடியதுதான். ஆனால் அளவுக்கு அதிகமாக ஒழுங்குமுறைப்படியே ஆகிவிடுவது மகிழ்ச்சிக்கு ஊறு விளைவிப்பதாகும். இந்தியாவில் வீடுகள் எளிமையாக உள்ளன, உடையும் எளிமையாக இருக்கிறது. இங்கு வாழ்க்கை எவ்வளவு குழப்பமாக இருக்கிறது என்றால், நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு குறிப்பிட்ட வழியில் செல்ல முயலும் போது மகிழ்ச்சி பறந்து போய்விடுகிறது. மேஜை இப்படித்தான் இருக்க வேண்டும், வீடு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டு ஏன் வாழ்க்கையை குழப்பிக் கொள்ள வேண்டும்? இந்தியாவில் நாங்கள் நண்பர்களை எங்கள் வீட்டிற்கு அழைக்கும் பொழுது வீட்டில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஆனந்தத்தால் குதூகலிப்பார்கள். அவர்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அமெரிக்காவில் நீங்கள் விருந்தினர்களை அழைத்து அதன் பின் எல்லாம் மிகச் சரியாக இருப்பதை நிச்சயித்துக் கொள்வதற்காக முன்னேற்பாடு செய்வதில் தீவிர பதற்றத்துடன் நேரத்தை செலவழிக்கிறீர்கள். உங்கள் விருந்தினர்கள் வந்ததும் அவர்கள் எப்பொழுது புறப்படுவார்கள் என்று காத்திருப்பீர்கள். வாழ்க்கை எளிமையாக இருக்க வேண்டும், உடை எளிமையாக இருக்க வேண்டும். உணவகத்தில் சாப்பிடுவது சிக்கனமானதல்ல என்று நான் நினைத்தது உண்டு. ஆனால் எப்பொழுதாவது ஒரு தடவை அது சிக்கனம்தான். மிக முக்கியமான இதர காரியங்களுக்கு நேரமில்லாமல் நீங்கள் சமையலறையில் நீண்ட நேரத்தை வீணடிக்க முடியாது. நான் பயணம் செய்து கொண்டு சொற்பொழிவாற்றி கொண்டிருந்த போதெல்லாம் என்னுடைய உணவை மிகவும் எளிமையாக்கி விடுவேன். ஒரு குவளை பால், கொஞ்சம் கீரை மற்றும் பாலாடை கட்டியை மட்டும் ஜன்னல் அடிக்கட்டையின் மீது வைத்திருப்பேன். அதெல்லாம் எவ்வளவு சுலபமாக இருந்தது.
சொர்க்கம் உங்களுக்குள்ளே இருக்கின்றது, பொருட்களில் அல்ல. இந்திய ஆசிரமத்தில் எங்கள் பயிற்சி மிகவும் கடுமையாக இருந்தது. எங்கள் ஆசைகளை அடக்கிக் கொள்ளவும், எங்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு செவி சாய்க்காமல் இருக்கவும், சலுகைகள் கோராமல் இருக்கவும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். எங்களுக்கு கிடைத்த எல்லாவற்றிற்கும் நன்றியுடன் இருந்தோம். இங்கு நீங்கள் இவ்வளவு வைத்துக் கொண்டிருந்த போதிலும் உங்களில் அநேகர் அந்த உடைமைகள் உங்களிடம் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு துக்கம் அடைந்திருப்பீர்களோ அவ்வளவு துக்கத்தில் உள்ளீர்கள். உங்கள் தேவைகள் முடிவற்றவை. காலையில் கணவன் உடையணிந்து தயாரான பின்னர் அவன் முதலில் கேட்பது காலை உணவுதான். சாப்பாட்டு மேஜையில் அவன் மனைவி வேறு ஏதாவது மாறுதலாக சமைத்திருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அவளோ இருப்பதை விட நல்ல பாத்திரங்களும் வெள்ளி கரண்டி வகைகளும் வைத்திருக்க வேண்டும் என விரும்புகிறாள். நாள்தோறும் அவர்கள் இது வேண்டும் அது வேண்டும் என விரும்பிய வண்ணம் அவர்களுக்கு எதுவுமே திருப்தி அளிக்காதவரை ஒவ்வொருவரும், ஏன் அவர்கள் குழந்தைகளும் கூட திருப்தி அளிக்காதவரை தொடர்கின்றனர். அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதே இல்லை. அவர்கள் மனநிறைவின்றி இருப்பதால் தமக்கு மிகவும் நெருக்கமாக உள்ளவர்களிடம் கோபமடைகிறார்கள். மனைவி கணவனை ஓயாது நச்சரிக்கிறாள். கணவன் குழந்தைகளிடம் எரிந்து விழுகிறான். குழந்தைகள் எதிர்த்து எழுகிறார்கள். மேலும் தவறான நண்பர்களுடன் சேர்ந்து பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள். பொருள் என்னவென்றால், உடைமைகள் உடையவராய் இருப்பது தவறல்ல, ஆனால் உடைமைகள் நம்மை அடிமையாக்கி இருப்பது தவறு. நீங்கள் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும். என்னுடைய சொர்க்கம் என்னுள் இருக்கிறது. எனவே நான் நமது அழகான என்சினிடிஸ் ஆசிரமத்தை அனுபவித்து மகிழும் போது என் அக சொர்க்கம் அதை இன்னும் அதிக மகிழ்ச்சியுள்ளதாக மாற்றுகிறது. அந்த உள்ளார்ந்த திருப்தி இல்லையென்றால் பூமியில் எந்த சொர்க்கமும் நரகமாகிவிடும். என்னுடைய அக ஆனந்தம் மட்டும் இல்லை என்றால் நான் இங்கு ஏற்றுக்கொண்டிருக்கும் பாரமான பொறுப்புகளின் பிரச்சனைகள் நான் இதை விட்டோட விரும்பும் அளவிற்கு எனக்கு துக்கத்தை கொடுக்கும் என்பதை நான் காண்கிறேன். இந்த நாட்டில் மகிழ்ச்சியின் மிகப்பெரிய விரோதி கடன் சீட்டுகள். அமெரிக்காவை பற்றி பல விஷயங்களை நான் பாராட்டுகிறேன். குறிப்பாக இங்குள்ள மக்களை நான் நேசிக்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் பெற்றிருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நீங்கள் நினைப்பது ஒரு மாயை. நீங்கள் அவற்றை பெற்ற பின்பும் கூட மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. எட்ட முடியாத இலக்காகிய உலக இன்பத்தின் பின்னே ஓடுவதில் என்ன பயன்? எளிமையாக வாழுங்கள். உங்களுடைய பராமரிப்பில் தேவையற்ற பொருட்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். புதிதாக ஏதாவது ஒன்றை வாங்கும்போது அற்புதமாக இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் சிறிது காலம் கழித்து புதுமை தேய்ந்து விடுகிறது. அதை பராமரிப்பதற்கான நேரம் உங்களிடம் இல்லை, அல்லது நீங்கள் அதை மறந்து விடுகிறீர்கள். அத்துடன் வேறு எதையாவது விரும்புகிறீர்கள். ஆனால் கடன் சீட்டுகள் உங்களை மறப்பதில்லை. உங்கள் வாழ்வை கட்டுப்படுத்தி அதை உங்களால் முடிந்த அளவிற்கு எளிமையாக்குங்கள். வங்கியில் உங்கள் தேவைகளுக்கும் அவசர நெருக்கடிகளுக்கும் பணம் வைத்திருங்கள். தேவையற்ற தேவைகளில் நீங்கள் செலவழிப்பதை விட அதிகம் சேமியுங்கள். மேலும் எப்பொழுதும் மற்றவர்களை உங்கள் மகிழ்ச்சியில் சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது உங்கள் தேவைகள் நிறைவேறாமல் போக மாட்டீர்கள். நான் இப்பொழுதே இந்த இடத்தை விட்டு விட்டாலும் கூட நான் அதை இழந்ததாக உணரமாட்டேன் என்பதை அறிவேன். மேலும் நான் ஒருபோதும் பட்டினியாகவே இருக்க மாட்டேன். ஏனெனில் எனக்கு தேவையானது எல்லாம் எனக்கு கொடுக்கப்படும். இது தற்பெருமை அல்ல. அந்த சக்தி என் வாழ்க்கையில் செயல்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். நான் வாழ்வின் மேல் மட்டத்தில் மிதந்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது கடலின் ஆழங்களில் மூழ்கி விட்டிருந்தாலும் சரி, நான் கடவுளோடு இருக்கிறேன். அத்துடன் என்னை எதுவும் தீண்ட முடியாது என்பதை நான் அறிவேன். அந்த ஞானம் எனக்கு உயர்ந்த ஆனந்தத்தை கொடுத்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து நான் பெற்ற இந்த போதனையின் அனுபவமும் ஞானமும் இல்லாவிடில் நான் இந்த உலகத்தில் மிகவும் பரிதாபமான மனிதனாக இருந்திருப்பேன். நான் அதிகமாக பொருளீட்டி இருந்தாலும் அது என்னை அடிமைப்படுத்தவில்லை. செல்வம் என்னை தீண்ட நான் எப்பொழுதும் அனுமதித்ததில்லை. நான் அது முழுவதையும் பிறருக்கு உதவி புரிவதற்காக இறைவனின் பணிக்கு வழங்கிவிட்டேன். எனது உள்ளார்ந்த மகிழ்ச்சிதான் எனது மிகப்பெரிய உடைமை. அது அரசர்களின் கனவுகளுக்கு அப்பாற்பட்ட செல்வம். ஓம். தொடரும்.